சமாதான காரணர் அருள்நாதர் இயேசுவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையில அனைத்து அன்பு உறவுகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கர்த்தருடைய திருவார்த்தை மத்தேயு ஐந்து பனிரெண்டு. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே நிரந்தரமான சந்தோஷத்தை தர முடியும். நம்முடைய ஆண்டவருடைய நோக்கம் எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்க வேண்டும் என்பதே. இன்றைய காலகட்டத்தில் சந்தோஷத்தை தேடி அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து ஓடுகிற அநேக மக்கள் உண்டு. நிம்மதியை நாடி தேடி அலையும் பல மக்கள் உண்டு. அன்பு நெஞ்சங்களே, சந்தோஷம் சமாதானம் வேண்டுமா? அதன் உறைவிடம் இயேசு. அவரால் மட்டுமே சந்தோஷத்தை தர முடியும். இக்காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கை சந்தோஷமானதாக இல்லையா? குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில் சந்தோஷமாக எதையும் செய்ய முடியவில்லையா? சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சத்துரு வஞ்சித்து பல பிரச்சனைகளில் மாட்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறானா? யாராகிலும் அவதூறு பரப்புகிறார்களா? அவமானப்படுத்தி பேசுகிறார்களா? காரணமே இல்லாமல் பகைக்கிறார்களா? சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பேசுகிறவர்கள் பேசட்டும், ஏசுகிறவர்கள் ஏசட்டும், சேற்றை வீசுகிறவர்கள் வீசட்டும், காரி துப்புகிறவர்கள் துப்பட்டும். கவலைப்படாதே, சஞ்சலப்படாதே, திடமனதாயிரு. ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். மகிழ்ந்து களிக்கூறு. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வேலையிலே, நம்முடைய குடும்பத்திலே எல்லா காரியங்களிலும் பெரிய அற்புதமான காரியங்களை நிச்சயம் கர்த்தர் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு. கலங்காதே, திகையாதே, பதறாதே. இயேசு நம்மோடு இருக்கிறார். எதையும் நினைத்து புலம்பாதே. அனுகூலமான வாசலை கர்த்தர் திறப்பார். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை நிச்சயம் அவருடைய நன்மையினால் நிரப்புவார். அப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்நாளில் நம் அனைவருக்கும் நிரந்தரமாய் கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.